நண்பர்களே, தாமதத்திற்கு மன்னிக்கணும். என் செமஸ்டர் தேர்வுகள் முடிந்துவிட்டன. இனிமேல் வீடியோக்கள் முறையாகவும் தொடர்ச்சியாகவும் பதிவேற்றம் ஆகும். உங்கள் ஆதரவை தொடருங்கள். இப்போது ஒரு புதிய கதையை பார்க்கலாம் வாருங்கள். வாழ்க்கையில் நாம் பல தேர்வுகள், முடிவுகள் மற்றும் சாத்தியங்களை எதிர்கொள்கிறோம். சிலர் ஒரே பாதையை தேர்ந்தெடுத்து அதிலேயே முழுக்க நம்பிக்கை வைத்து முன்னேற முயல்கிறார்கள். ஆனால் வாழ்க்கை எப்போது என்ன மாற்றம் கொடுக்கும் என்பதெல்லாம் நம்மால் கணிக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் பல வாய்ப்புகளை ஆராய்ந்தால் தான் நாம் எதிர்பாராத இடங்களில் வெற்றியை பெற முடியும். இந்த கதையில் இரண்டு நண்பர்களின் வாழ்க்கை அனுபவம் இதையே நம்மிடம் சொல்ல வருகிறது. ஒரு நுண்ணறிவும் நம்மை முன்னேற்றும் ஒரு முக்கியமான பாடத்தையும். சுரேஷ் மற்றும் அரவிந்த் என்ற இரு நண்பர்கள் வேலை தேடிக் கொண்டிருந்தார்கள். இருவரும் பட்டப்படிப்பு முடித்து வேலைக்காக முயற்சி செய்ய ஆரம்பித்தனர். சுரேஷ் ஒரே ஒரு பெரிய நிறுவனத்தில் மட்டும் வேலைக்காக விண்ணப்பித்தான். இந்த நிறுவனம்தான் எனக்கு பொருத்தமானது, இதைத்தான் நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்றான். அரவிந்த் பல நிறுவனங்களுக்கு விண்ணப்பிக்கத் தொடங்கினான். ஒரு வாய்ப்பு இல்லையெனில் இன்னொன்று இருக்கும். நான் பல வழிகளில் முயற்சி செய்கிறேன் என்றான். நாட்கள் ஓடின. சுரேஷ் எதிர்பார்த்த நிறுவனம் அவரை தேர்வு செய்யவில்லை. வேறொன்றும் அவன் முயற்சிக்கவில்லை. ஆனால் அரவிந்த் பல இடங்களில் நேர்முக தேர்வுகள் எழுதி நல்ல நிறுவனம் ஒன்றில் வேலை பெற்றான். சுரேஷ் அந்த செய்தியை கேட்டபோது தன்னை வருத்தத்துடன் பார்த்து கொண்டான். அவன் உணர்ந்தான், நான் ஒரு வாய்ப்பில் மட்டும் நம்பிக்கையுடன் இருந்தேன். ஆனால் அரவிந்த் பல வாய்ப்புகளை முயற்சி செய்ததால் தான் வெற்றி பெற்றான். கதையின் நீதி: பல வாய்ப்புகளை ஆராயுங்கள், ஒரு தீர்மானத்தில் சிக்கிவிடாதீர்கள் என்ற கருத்து ஊசியுடன் இந்த கதையை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until bye from sara. நன்றி.